வணக்கம் மக்களே. இப்போ இந்த 3 நாளாக வந்து நிறைய 16 வயது குழந்தைகள்லேருந்து எல்லாரோட வீடியோவையும் ரொம்ப கேவலமாக நம்முடைய தமிழ் மொழியில் ரொம்ப கேவலமாக போட்டு கொண்டிருக்கிறாங்க. இது வந்து கனடாவில் இருக்கிற இப்போ முக்கால்வாசி இப்போ 100 200 வீடியோவுக்கு மேலே வந்துருச்சு. பார்த்து கொண்டே இருக்கிறேன். நிமிஷம் நிமிஷம் வீடியோ போய்கொண்டே இருக்குது. ஒவ்வொரு பெண்களையும் அவதூறம். அதில் வந்து வேறு யாரையும் சொல்லி வேறு யாரும் மட்டும் சொல்ல முடியும், இன்க்ளூடிங் என்னுடைய வீடியோக்களில் கூட ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோ எடுத்து கேவலமான முறையில் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ இது வந்து எங்கள் கனடா நாட்டை தவிர வெளிநாட்டை தவிர இப்போ இந்தியா ஸ்ரீலங்காவில் பார்க்குறவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. ஸோ நீங்கள் வந்து கேவலமாக நினைக்கலாம், ஐயோ இது என்ன சரி எங்கட இன்றைக்கு மத்தியானம் என்னுடைய அம்மா என்னுடைய சகோதரங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன நடக்குது என்ன செய்து கொண்டிருக்கிறேன். அவங்களுக்கு தெரியாது. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தான் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறாங்க. நான் கூட சோர்ந்து போயிட்டேன் உண்மைக்கும். எனக்கு வந்து எதுவும் தாங்கலாம், ஒரு ஒழுக்கம் இல்லாமல் நம்மளை அவதூறாக பேசும்போது உள்ளுக்கு வலிக்கும். என்னுடைய வீடியோக்களும் அப்படி தான் போட்டிருக்கு. Thanks God. என்னை கட்டினவன் கூட இப்போ வரைக்கும் வாய் திறக்கையில், பிள்ளைகளும் வாய் திறக்கையில். ஏண்டா இங்கே உள்ள சூழ்நிலைகள் அவங்களுக்கு தெரியுது. ஓகே இதுதான் நடக்குது, அதனால் ஒன்றும் செய்யலான்ட்டு. ஒன்று தொழில், நானும் பிஸ்னஸ் செய்கிறேன். தொழில் ரீதியாக எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்லையெண்டா இப்போ டிக்டாக்ல ஃபேமஸாக இருக்கிறவங்கள அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் குடும்ப ஃபோட்டோக்களை கூட போடுறாங்களா, அது என்ன செய்கிறது, வேதனையான விஷயந்தான். இதை வந்து வேறு நாட்டில் இருக்கிற மக்கள் தயவு செய்து இப்படியான வீடியோக்களை பார்க்கும்போது தவறாக நினைச்சிடாதீங்க. ஏன்னா இதுதான் இப்போ இருக்கிற கனடாவோட சூழ்நிலைங்க. பாருங்கள், ஒரு வீடியோவா ரெண்டு வீடியோவாண்டு இது இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போ எங்களோட அம்மாவுக்கு அனுப்பினான். அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, இங்கே பாருங்கோ இப்போ வீடியோ போய்கொண்டே இருக்குது. நிறைய பேருக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறனால தயவு செய்து கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். ஏன்னா யாருக்குமே இப்படியான கேவலமான வீடியோக்களை பார்க்கும்போது தாங்க முடியாது. அதனால் என்னுடைய இலங்கையில் இருக்கின்ற சகோதரங்களும் சரி, இந்தியாவில் இருக்கின்ற சகோதரங்களும் சரி, சொந்தங்களும் சரி, இப்படி தவறான வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செய்து